இதில் வேணா பாடுறேன்.
தெய்வமும் முருகனே. அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
ம்.
பழம் ஞான பசியாலே பழனிக்கு வந்தவன், பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன். பழம் ஞான பசியாலே பழனிக்கு வந்தவன், பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவன், பசியாறி நின்றவன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. குன்றெல்லாம் ஆள்பவன் குகனாக வாழ்பவன், குன்றெல்லாம் ஆள்பவன் குகனாக வாழ்பவன், குறவள்ளி கந்தனவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன், குறவள்ளி கந்தனவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன். மூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும், மூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும். நாவார பாடுகையில் நலம் பாடும் வேலனவன், நாவார பாடுகையில் நலம் காணும் வேலனவன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும்.